ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு புது டாபிக் பற்றி பேச போகிறேன். நான் எப்படி என் குழந்தைக்கு ஒன்லி பிரஸ்ட் ஃபீட் மட்டும் பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். எந்த உணவு முறைகளை நான் ஃபாலோ பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். இது எங்கள் அம்மா, எங்கள் மாமியார், எனக்கு அவங்க சப்போர்ட்டு தான். அவங்க என்னென்ன சொன்னாங்களோ அதுதான் நான் சாப்பிட்டேன். என்னுடைய செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இதில் வந்து நான் ரிசர்ச் பண்ணேன், இல்லை வேறு ஏதாச்சும் எவிடன்ஸ் பேஸ்டாக சொல்கிறேன்னு இல்லை. பட் என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் என்ன உணவு முறைகளை ஃபாலோ பண்ணேன்னு தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். எங்கள் அம்மா காலையில் எந்திரிச்ச உடனே காலையில் ஒரு ஒரு சொம்பு பால், சொம்பு தாங்க, கிளாஸ் கூட இல்லை, சொம்பு தான். எங்கள் அம்மா மறைச்சி தான் கொடுப்பாங்க. கொடுக்கும்போது பாலும் கொஞ்சம் ரஸ்க்கும் கொடுத்துருவாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டு அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் மார்னிங்கில் கண்டிப்பாக இட்லி இருக்கும். இட்லி வித்து சாம்பார் இருக்கும், பச்சை பயிர் சாம்பார் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நடுவில் நான் நைட்டே வந்துட்டு பாதாம் ஊற வச்சுட்டு படுத்துருவேங்க தூங்குறதுக்கு முன்னாடி. அப்போ காலையில் எழுந்திரிச்சி அதை வந்து அந்த ஸ்கின்னை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் அது ஒரு அஞ்சு அஞ்சு பாதாம் கிட்டே எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் மதியம் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன காய்கறிகளை நான் எடுத்துக்கிட்டேன்னு சொல்கிறேன். முக்கியமாக இந்த காய்கறிகள்லாம் எப்போவுமே உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. இது இது ரொம்ப பிரெஸ்ட் ஃபீடுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த பால் எங்கள் அம்மா காலையில் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பாலில் ஒரு பூண்டு ஃபுல்லுமே வந்துட்டு உரிச்சிட்டு போட்டுருவாங்க. அது புரி உரிச்சிட்டு பாயில் பண்ணிவிட்டு அந்த பூண்டோடவே எடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. அது அது மாதிரி சாப்பிடுவேன். அதுக்கப்புறமேட்டுக்கா மதியம் சாப்பாடுன்னு பார்த்தா அவரைக்காய், கேரட், பீட்ரூட் வித்து பூண்டு இது எல்லாமே சேர்த்து ஒரு பொரியல் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நான் நார்மல் சாப்பாடு தாங்க, பட் எனக்கு இந்த கேரட், பீட்ரூட், பூண்டு இது எல்லாமே சேர்த்து ஒரு பொரியல் இருக்கும். இது ஒரு டைம் சாப்பிடுவேன். இன்னொரு டைம் அடுத்தடுத்த நாள் என்ன சாப்பிடுவேன்னா, முழு பச்சை பயிறு இருக்குது இல்லையா, அதையும் நைட்டு ஊற வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் குழம்பு மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் வந்துட்டு சுண்டல் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம், அது மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஈவினிங்கில் வந்துட்டு மதர் ஹார்லிக்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டேங்க. மதர் ஹார்லிக்ஸு வித்து மில்க்கு நான் அதை எடுத்துக்கிட்டேன். நைட்டில் போனாலும் இட்லி தாங்க சாப்பிடுவேன். நைட்டில் ரொம்ப ஓவர் கேஸி ஃபுட்டெல்லாம் எடுக்க மாட்டேன். இதே மாதிரி டே பை டே வந்துட்டு ஒரு ஒரு பொருளாக நான் சேர்த்துக்கிட்டேன். இதில் சேர்த்துக்கிட்ட வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தேன்னா மரம் சம்மந்தப்பட்ட எல்லாமே நான் எடுத்துக்கிட்டேங்க. முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கைப்பூ இது எல்லாமே சாப்பிட்டேன் நான். முருங்கைக்கீ முருங்கைப்பூ வந்துட்டு ரசம் வச்சு கொடுப்பாங்க, இல்லை கீரை கடைஞ்சி தருவாங்க, அதுலேயும் எனக்கு போட்டு கொடுப்பாங்க. எல்லா கீரையும் நான் எடுத்துக்கலைங்க. நான் வந்துட்டு இப்போ டாக்டர்ஸ் சொல்கிறாங்க தான் எல்லாமே சாப்பிட்லாம், எந்த ஃபுட்டும் வந்துட்டு இது கிடையாது, இது கோல்டு பிடிக்கும் பேபிக்கு, இது கோல்டு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு எப்போவுமே நம்ம குழந்த பிறந்துருச்சுன்னா பெரியவங்க சொல்கிறதான் கேட்போம் இல்லையா, அதனால் நான் சாப்பிட தவிர்த்த பொருள்லாம் வந்துட்டு மாம்பழம் சாப்பிட்லிங்க. ஏன்னா நான் தெரியாமல் சாப்பிட்டா கூட எங்கள் மாமியார் என்னை திட்டுவாங்க. அதனால் நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா அவங்க ரொம்ப கன்சர்னாக இருப்பாங்க. ஒரு டைம் சாப்பிட்டேன், அது கோஇன்சிடென்ஸாக என்னன்னு எனக்கு தெரியல. குழந்தைக்கு ஒரு மாதிரி இந்த செஸ்ட்டு கிராக்கிள்ஸ் வந்துச்சுங்க. அது எப்படி அவனுக்கு அது உடனே வந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. பட் அதோடு நான் சாப்பிடல. பட் மற்ற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்றாங்க, அதெல்லாம் ஒன்றுமே பண்ணல. அது உங்களுடைய செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அது உங்கள் குழந்தைக்கு ஒத்துக்குதுன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். அதில் வந்து இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல் சொல்லலை. நான் என்ன சாப்பிட்டேன்றது மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங்கில் வந்துட்டு மரவள்ளி கிழங்கு வாங்கி ஸ்டீம் பண்ணி வச்சுருவாங்கங்க. அது கூட சாம்பார் தொட்டு சாப்பிட்ருவேன். இது மாதிரி சாப்பிடுவேன். எனக்கு வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருந்தேன், நான் ப்ரெஸ்ட் ஃபீட் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே போயிட்டு மொ நிறைய தண்ணி குடிக்கணுங்க. ஏன்னா ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ண பண்ண நான் முன்னாடி உள்ள வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன், நிறைய தேர்ஸ்டி ஆகும். நீங்கள் எப்போ ஃபீட் பண்ண போனாலும் அதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா குடிங்க. தண்ணி ஒரு ஒரு ஃபிஃப்டீன் தேர்ட்டி மினிட்ஸ் முன்னாடி நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் ஃபீட் பண்ணுங்கள், ஓகேவா? அதுக்கப்புறம் வேர்க்கடலை நான் சாப்பிட்டேங்க. எனக்கு எனக்கு வேர்க்கடலைனா ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நிறைய சாப்பிடக்கூடாது, ஏன்னா பேபி வாமிட் பண்ணும், செரிக்காது. அதனால் கொஞ்சமாக எடுத்துப்பேன். சும்மா ஒரு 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 ஆஃப் கை தான் எடுத்துப்பேன் நான். ஒரு சின்ன போல் அளவுக்கு தான் நான் எடுத்துப்பேன். அதை எடுத்து சாப்பிட்டுட்டு ஃபீட் பண்ணுவேன். ஏன்னா இது எல்லாமே நல்ல மில்க் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை சூப் எடுத்துக்கிறது. வெந்தயம் இருக்குது இல்லைங்களா, வெந்தயம் வந்து எங்கள் அம்மா இட்லி இட்லி செய்யும் போதே வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாகவே போடுவாங்க. ஏன்னா தனியாக வெந்தயம் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் வெந்தயம் குழம்பு வச்சு தருவாங்க. அதுக்கப்புறம் மருந்து குழம்புன்னு வச்சு தந்தாங்கங்க ஒன்று. நிறைய இன்க்ரீ இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு வெந்தயம் நிறைய இந்த தானிய வகையெல்லாம் போட்டு குழம்பு வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இதே தான் இதுதாங்க என் ரொட்டீன். காலையில் எந்திரிப்பேன், ரஸ்க்கு பால் தொட்டு சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ், இட்லி இட்லி தாங்க மெயினாக நான் சாப்பிட்டது. அது கூட கே கேரட்டு நிறைய கேரட் போட்டு சாம்பார் வச்சு தருவாங்கங்க. அதுக்கப்புறம் பச்சை பயிறு குழம்பு, முழு பச்சை பயிறு குழம்பு, இது தாங்க சாப்பிட்டேன் நான். அதோட நைட்லானா இட்லி தான். ஈவினிங்கில் மரவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, இது மாதிரி முழு பச்சை பயிறு சுண்டல் இது மாதிரி சாப்பிட்டேன். இது எல்லாம் நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களை ஹைட்ரேட் பண்ணிக்கணும், தண்ணி நல்லா குடிக்கணும். முக்கியமாக எக்ஸ்க்ளூசிவ் ப்ரெஸ்ட் ஃபீடிங் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் முன்னாடி வீடியோவில். நீங்கள் ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணுறத ஒரு டைமு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி ஃபார்முலா கொடுத்தாலும் பேபி வந்துட்டு உங்களுடைய ப்ரெஸ்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணுறது ஸ்டாப் பண்ணால் உங்களுக்கு மில்க் ப்ரொடக்ஷன் கம்மியாகுங்க. அதனால் பேபி டேரெக்டாக ஃபீட் பண்ணணும். உங்களுக்கு பால் பத்தலைன்னு தெரிஞ்சால் கூட நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணிவிட்டு எவ்வளோ நா எவ்வளோ நேரம் ஃபீட் பண்ணுதோ ஃபீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃபார்முலா ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு டவுட்டாக இருக்குது குழந்தை, ஏன்னா எல்லா எல்லா எல்லாரோடைய உடம்பும் சேம் கிடையாது, எல்லாருக்கும் எல்லாமும் பொருந்துமும் கிடையாது. அதனால் உங்கள் குழந்தை உங்களுக்கு தான் தெரியும். ஃபீட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் உங்களுக்கு குழந்தை யூரின் போல் ரொம்ப நேரம் ஆகுது, ஃபீட் பண் ஃபீட் பண்ணியும் குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, உங்களுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணுங்கள். ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணி பேபி உங்களை லேட்ச் பண்ணி நல்லா சக் பண்ணாதான் உங்களுக்கு நல்ல மில்க் ப்ரொடக்ஷன் கிடைக்கும். இது எல்லாம் போயிட்டு முக்கியமான விஷயம் தூங்கணுங்க. நிறைய பேர் நான் பார்க்குறேன், இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டே இருப்பாங்க ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது. ஏன்னா அவங்களுக்கு போர் அடிக்கும்ல, thirty to forty five minutes baby குழந்தை ஃபீட் பண்ணுது, அந்த டைமில் வந்துட்டு ஃபோன் நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் நீங்கள் எப்பயாச்சும் யோசிச்சு பாருங்கள், குழந்தை அழும்போது உங்களுக்கு ப்ரெஸ்ட் ஃபீடு அந்த ப்ரெஸ்ட் ஃபீடு உங்களுக்கு அந்த டிங்லிங் சென்சேஷன் சொல்லுவோம் நாங்கள், அந்த சுரக்கிறது உங்களுக்கு ஃபீல் ஆகும் குழந்தை இது பண்ணும்போது. அது மாதிரி ஒரு சைடு ஃபீட் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல மில்க் கிடச்சிதுன்னா ரைட் சைடு, இப்போ நீங்கள் லெஃப்ட்டு ஃபீட் பண்ணுறீங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு லீக் ஆகும். இது வந்து நல்ல மில்க் உங்களுக்கு செக்ரீட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி பாண்டிங்கை குழந்தை வந்து பக்கத்துலேயே வச்சிட்ருக்கணும். ரூமிங்குன்னு சொல்லுவோம் நாங்கள். குழந்தைய வந்துட்டு ஃபீட் பண்ணிவிட்டு வேறு எங்கேயாச்சும் போட்டுட்டு நீங்கள் ஏதாச்சும் வேறு வேலை பண்ணிக்கிட்டு இருந்துட்டு திருப்பி ஃபீட் பண்ணுறதுக்கு மட்டும் வந்தீங்கன்னா அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ப்ரெஸ்ட் ஃபீடிங்க்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணாது. அப்போது நீங்கள் ஃப எப்போ ஃபீட் எப்போ குழந்தை இது பண்ணாலும் உங்கள் கூட வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் உங்கள் செஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க, உங்கள் மேலே போட்டு படுக்க வச்சுக்கோங்க. படுக்க வச்சுக்கிட்டு எப்போவுமே மேக்ஸிமம் குழந்தை கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணுங்க. வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் இருக்கலாம், நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கலாம். எல்லாம் மீறி நீங்கள் ப்ரெஸ்ட் ஃபீடை பண்ணணும். உங்களை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரெஸ்ட் நம்ம ப்ரெக்னெண்ட்டில் இருக்கிற டைமில் வந்துட்டு எல்லாருமே குழந்தை வயிற்றுல இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சப்போர்ட், இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் டெலிவரி முடிச்சுட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தா நம்ம ஏதோ எல்லாம் ஆ முடிஞ்சிடுச்சு, டெலிவரி முடிஞ்சிடுச்சு, அதான் நம்ம வேலை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லுவாங்க. பட் ஆஃப்டர் டெலிவரி தான் நிறைய நம் ஒரு லேடிக்கு வந்துட்டு கேர் தேவைப்படுது ஃபஸ்ட் அந்த சிக்ஸ் வீக்ஸ்ன்றது. அதனால முக்கியமாக ஃபேமிலியோட சப்போர்ட், உங்களால் எங்கே பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியுமோ அங்கே நீங்கள் இருங்க. உங்களுக்கு குழந்தை தான் அங்கே முக்கியம். அதனால் நீங்கள் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு யார் அங்கே சப்போர்ட்டாக இருக்காங்களோ அவங்கள வச்சுக்கோங்க கூட. இது வந்து குழந்தைக்கு வந்துட்டு ரொம்ப நல்லதுங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க, நல்லா தூங்கணும், எக்ஸ்க்ளூசிவாக ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணணும், உங்களை ஹைட்ரேட் பண்ணிக்கணும். வெஜிடபிள்ஸ் நான் சொன்ன வெஜிடபிள்ஸ்லாம் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தாங்க ப்ரெஸ்ட் ஃபீடிங் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுவே நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா என் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நான்வெஜ்ஜில் வந்துட்டு இந்த சொரா புட்டு, கருவாடு, முட்டை இதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கங்க. இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டாங்க. அவங்களும் சக்ஸஸ்ஃபுல் ப்ரெஸ்ட் ஃபீடிங் தான் பண்ணாங்க. ஸோ என்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான். இப்படி தான் நான் மில்க் ஒன்லி ப்ரெஸ்ட் ஃபீடிங் மட்டும் பண்ணேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.